அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான மிகவும் இலகுவான ஒரு திக்ரை பார்க்க போகின்றோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு தடவைகள் ஓதிவிட்டு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி விடுவான். அத்தனை மகத்துவமான திக்ரை பார்க்க போகின்றோம். திக்ருகளிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான திக்ரும் இதுதான். இது அல்லாஹுவை தூய்மைப்படுத்தக்கூடிய, அல்லாஹுவை பரிசுத்தமானவன் என்று புகழக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ராகும். அந்த பெருமதியான திக்ரானது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, பரிசுத்தமான இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த பெருமதியான திக்ரானது நம்முடைய நன்மை தட்டை கனப்படுத்தக்கூடிய ஒரு திக்ராக இருக்கின்றது. இது இம்மை மட்டுமல்ல, மறுமையிலும் நமக்கு நற்பலனை அளிக்கக்கூடிய பெருமதியான திக்ராகவே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மறந்து விடாதீர்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. நம்முடைய நாவுகளில் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை ஓதிக்கொண்டே இருப்போம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவிடம் நாமும் நெருக்கமாகுவோம். அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான செயலாக இருக்கக்கூடிய இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விற்கு பிடித்த மனிதராக மாறுவோம்.